ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் ரசிகர்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. அதாவது நடிகர் சூரி ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருக்காரு. எங்கள் ராஜாக்குர் மன்னன் மண்ணின் மகிழ்ச்சியில் குடும்பத்தோடு தீபாவளின்னு போட்டிருக்காரு. சரின்ட்டு ஒரு ரிப்ளை வாழ்த்து போட்டு இருக்கலாம். அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பதிலுக்கு வந்து விஜயோட தற்குறி சொல்கிறேன், திண்ணையில் கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் வாழ்க்கை அப்படின்னு போட்டிருக்கா. இதுக்கு சூரி வந்து சரியான பதிலடி கொடுத்துருக்கிறாரு. திண்ணையில் இல்லை நண்பா, பல நாட்கள் வந்து இரவுகளும் ரோட்டில் தான் இருந்திருக்கிறேன். அந்த பாதைகள் தான் எனக்கு வந்து வாழ்க்கையின் உண்மையான மதிப்பையும் கற்றுத்தந்தது. நீயும் உன் வளர்ச்சியில் வந்து நம்பிக்கை வச்சு முன்னேறினா வெற்றி உன்னை தேடி வரும் அப்படின்னு அவர் வந்து சொல்லி இப்போ ரிப்ளை கொடுத்துருக்காரு. அதாவது தற்குறிங்க வந்து எவ்வளோதான் கேவலமாக பதிவு போட்டிருந்தாலும் நடிகர் சூரி வந்து ரொம்ப டீசெண்டாக அப்படியே ரிப்ளை கொடுத்துருக்காரு. இந்த தற்குறிகள்லாம் எதுக்கு தான் இப்படி வந்து நடிகர் சூரி மேலே இப்படி எதுக்கு அவர் என்ன போட்டிருக்காரு? இந்த மாதிரி தீபாவளி குடும்பத்தோடு கொண்டாடுறதுன்னு தான் போட்டிருக்காரு. அதில் என்ன குறைய க தப்பு கண்டுபிடிச்சாங்க? இல்லை விஜய் வந்து எதுவும் தப்பாக பேசிட்டாரா என்னன்னு தெரியல. ஆ அதில் ஒரு இதுவும் கிடையாது. எதுக்கு தான் இப்படி வந்து இதில் வேற இந்த தம்பிகளை நம்பி தான் விஜய் வந்து அரசியலில் இருக்கிறாரு. ஆ இவங்களை நம்பினா விஜய் வந்து என்னத்த சொல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.